சார் msv சொன்னாரு, ஏதோ நீங்க டியூன் கொடுத்தாலும் ரொம்ப சூப்பரா எழுதுவீங்களா, நீங்களா வரி எழுதி அதை டியூன் போட்டாலும் பாட்டு ரொம்ப சூப்பரா வருமா, என்ன கதை உங்களுது? நான் வரி எழுதுறதுக்கு டியூன் வந்து அவ்வளோ அழகா போடுறது msv தான். எல்லாத்துக்கும் நான் மட்டும் காரணம் கிடையாது, எம்எஸ்வியோடைய டியூனும் நிறைய காரணம்.
சபாஸ் மாமா, சபா.
இப்போ உங்களுக்கு வரி எழுதி பாட்டு வேணுமா இல்லை டியூனுக்கு பாட்டு வேணுமா? நான் வந்து இப்போ வந்து பார் மகளே பார் அப்படின்ற படத்துக்காக நான் வந்திருக்கேன். எனக்கு வந்து தலைவனும் தலைவியும் ஒரு காதல் பாட்டு வேணும், அவ்வளவுதானே?
உன்ன மாதிரி ஆளத்தையா எதிர்பார்த்து.
நீங்க ஏதாவது எழுதி வச்சிருக்கீங்களா? அங்க ஒரு பேட் இருக்கும், அதுல எழுதி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வாங்க. இப்ப நான் பேட்ல எழுதுனது அப்படியே படிங்க. neerodum vaigaiyile நின்றாடும் மீனே,
neerodum vaigaiyile நின்றாடும் மீனே,
நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே. சார்
நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே,
உங்களை மாதிரி ஆள்லாம் நான் பார்த்ததே இல்லை சார். என்ன சார், நான் என்னைக்கோ இந்த Situation எடுத்துட்டு வரேன்னு எனக்கே எழுதுன மாதிரி இப்படி ஒரு பாட்டை எழுதிட்டீங்களே.
தாலாட்டும் வானகத்தில் பாலூற்றும் வெண்ணிலவே,
என்ன மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இதுதான் பேனா.
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
நான் காதல் எனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. அப்படி வந்து அவன் ஒரு கவிதை சொல்றான் கட்டிலின் மேல.
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே,
அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. இது வச்சுக்கோங்க.
அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
இன்னொரு 50-100 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி பாட்டு வருமான்னு தெரியல.
neerodum vaigaiyile நின்றாடும் மீனே,
ஆனா நீங்க எழுதுந்து நின்னு பேசும் சார்.
நெய்யூரும் கானகத்தில் கை காட்டும் மானே.